அனைவருக்கும் திருக்கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
வணக்க சொந்தங்களே, இன்று திருக்கார்த்திகை மாதம். எங்கள் வீட்டில் திருக்கார்த்திகை எப்படி இருந்தது, நாங்கள் எப்படி விளக்கேற்றினோம் என்ற ஒரு சிறிய காணொலி ஒன்று. இன்று திருக்கார்த்திகை மாதம் என்றாலே தமிழர்கள் மத்தியிலே மிகவும் ஒரு எழுச்சியான, மிகவும் ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். இன்று தீபங்கள் ஏற்றப்பட்டு வீடுகள் அனைத்து இடங்களிலும் வைக்கப்பட்டு சுட்டிகளில் விளக்குகள் ஏற்றப்பட்டு வீடை சுற்றி, அதாவது வந்து சாமியறையில் இருந்து வீடு எங்கெங்கே வைக்க வேணுமோ அனைத்து இடங்களிலும் இந்த திருக்கார்த்திகை தீபங்களை வைத்து வழிபடுவதால் வழமை. உண்மையிலே இந்த திருக்கார்த்திகை விரதம் வந்து தமிழர் பாரம்பரியங்களில் மிகவும் ஒரு ஒன்றை பிணைந்தது ஒன்றாகவே இருக்கிறது. அந்த வகையில் இன்று எங்கள் வீட்டிலும் இந்த திருக்கார்த்திகை விளக்கு ஏற்றப்பட்டது. அதை நாம் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மிகவும் சந்தோஷம் அடைகின்றோம். இன்று எங்கள் வீட்டில் <clears throat> மாலை ஆறு மணி பதினைந்து நிமிடம் அளவில் இந்த கார்த்திகை விளக்கு எங்கள் இல்லத்தில் நாங்கள் விளக்கேற்றி இருக்கிறோம். அந்த காணொலியை தான் நான் இப்போ உங்களுக்கு காட்டிக் கொண்டிருக்கிறோம். இது எங்கள் வீட்டில் ஏற்றப்பட்ட கார்த்திகை தீபங்கள். நேற்றைய தினம் அனைத்து சில ஆலயங்களிலே கார்த்திகை தீபங்கள் ஏற்றப்பட்டு கார்த்திகை விளக்கு இன்றும் கூட சில ஆலயங்களில் அது நடைபெற்று வருகின்றன. இன்று எங்கள் வீட்டில் வீட்டுக்கு ஏற்ற தீபமாக இன்று கருதப்படுகிற இன்றைய நாளில் அது எங்கள் வீட்டில் ஏற்றப்பட்ட தீபங்கள் தொடர்பாகத்தான் நாங்கள் காணொலியை பார்த்து கொண்டிருக்கிறோம். உண்மையிலே இந்த கார்த்திகை விளக்கு சிறுவர்கள் மத்தியிலே மிகவும் ஒரு குதூகலமாக இருக்கும். அது என்னென்னு சொல்கிறது, அந்த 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 ஃபீல் வந்து அந்த வயது ஒட்டவர்கள் தான் தெரியும் அந்த ஃபீல். இது எங்கள் வீட்டில் ஏற்றப்பட்ட தீபங்கள். எங்கள் வீடுகளுக்கு அனைத்து இடங்களிலும் தீபங்கள் வைக்கப்பட்டு இந்த கார்த்திகை தீபத்தினை அன்போடு ஏற்றி இருக்கின்றோம், பக்தியோடு ஏற்றி இருக்கின்றோம். உண்மையிலே சிறப்பான ஒரு நாளாகவே இன்றைய நாள் அமைகின்றது. உண்மையிலே இந்த கார்த்திகை தீபத்தில் வந்து சிறப்பான அம்சம் என்னவென்று சொன்னால், வீட்டில் உள்ள அனைத்து பகுதிகளிலுமே இந்த கார்த்திகை தீபங்களை ஏற்றி சுட்டிகளை நாங்கள் சுட்டிகளை ஏற்றினாங்கள். உண்மையிலே பாருங்கள், எல்லாரும் தான் ஏற்றுவார்கள். சுட்டி அனைத்து இடங்களிலும் வீடுகளில் அனைத்து வாசல் பக்கம் வீட்டை சுற்றி வைத்து இந்த கார்த்திகை தீபத்தை ஏற்றுவது அனைவரது வழக்கமாகவே இருக்கின்றது. அந்த வகையிலே இன்று எங்கள் வீட்டில் ஏற்றப்பட்ட இந்த கார்த்திகை தீபம் எப்படி இருக்கென்று பார்த்து சொல்லுங்கள். எப்படி உங்கள் வீட்டில் எப்படி ஏற்றினீங்கள் என்றதையும் அதையும் சொல்லுங்கள். இது கார்த்திகை தீபம் எங்கள் வீட்டில் ஏற்றப்பட்டது. இதை விட ஒரு சிறப்பான விடயம் என்னவென்று சொன்னால், வாழை தண்டில் வெட்டி அதில் வந்து கொப்ரா தேங்காயை உரித்து அதில் வச்சு அதை ஏற்ற தீபம். இது சின்ன வயசில் நாங்கள் ஏற்றின அனுபவம் நிறையவே இருக்கிறது. இதை சாப்பிட்ட அனுபவம் இருக்குது, பிடுங்கி கொண்டு வந்த அனுபவம் இருக்குது. இப்போ அப்படியே எனக்கு அது சமூகத்தை காணவில்லை. உண்மையிலே இதுவுமே சிறப்பான ஒரு விடயம். உங்கள் வீட்டில் எப்படி ஏற்றினீங்கள்? இது எங்கள் வீட்டில் ஏற்பட்ட தீபம். Okay, bye.